Hi friends, நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் pannikonga. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆதார் கார்டை பற்றி பேச போகிறோம். ஆதார் கார்டை பற்றி தான் நமக்கு எல்லாருக்குமே தெரியுமே, என்ன வந்து புதுசாக பேச போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து மெயினான 2 விஷயங்கள் இருக்குது. நம்ம அடிக்கடி வந்து எதை மாற்றலாம், அடிக்கடி எதை மாற்ற முடியாது அப்படிங்கிற 2 விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆதார் கார்டை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா ஆதார் கார்டு தேவை, ஏதோ லோன் அப்ளை பண்ணணும்னா ஆதார் கார்டு தேவை, ஒரு சிம் கார்டு வாங்க போனால் அதுக்கும் ஆதார் கார்டு தேவை. எந்த ஒரு ஸ்கீமு, எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுறது, எதுக்காக இருந்தாலும் இப்போ ஆதார் கார்டு இல்லாமல் எதுவும் பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலை வந்துருச்சு. முன்னாடி வந்து ஆதார் கார்டு கொடுக்குற டைமில் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இது கட்டாயம் கிடையாது, இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கவர்மெண்ட்டோடைய ப்ரூஃபாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக போக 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 எல்லா இடத்துலையுமே வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டாக மாற்றிட்டாங்க. இப்போ எது எதெல்லாம் அடிக்கடி மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அப்புறம் அட்ரஸ் அடிக்கடி மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து விஷயங்கள் வந்து அடிக்கடி மாற்றணும். ஏன் மாற்றணும் அப்படின்னா, ஃபோன் நம்பர் வந்து ஒரு சில ஃபோன் நம்பர் தொலைஞ்சு போயிருக்கும். அந்த ஃபோன் நம்பர் நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் விட்டுருப்போம். அந்த ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணாமல் இருந்தால் நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அதை வந்து திரும்ப ரெக்கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால் புது ஃபோன் நம்பர் வாங்கும்போது அந்த ஃபோன் நம்பரை வந்து புதுசாக பதிவு பண்ணணும், அப்டேட் பண்ணணும். அப்புறம் ரெண்டாவது விஷயம் வந்து இமெயில் ஐடி. இமெயில் ஐடி வந்து அடிக்கடி மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணாவது பார்த்திங்கன்னா அட்ரஸ்ஸு. நம்ம வந்து வாடகை வீட்டில் இருந்தோம் அப்படின்னா, வாடகை வீட்டில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு வாடகை வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஆதார் கார்டு வாங்கியிருப்போம். ஒரு 2 வருஷம் கழித்து வேறு வீடு மாற்றிருப்போம். வேறு வீடு மாற்றிருக்கும் போது பார்த்திங்கன்னா அப்போ வந்து நமக்கு ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுறதுக்கு ஒரு சூழ்நிலை மாறும். அப்போ வந்து நம்ம அட்ரஸ் மாற்றுவோம், அது வேறு ப்ரூஃப் கொடுத்து கூட மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மாற்றி செஞ்சிட்ருக்குறாங்க. அடுத்தது வந்து 2 விஷயங்கள் மட்டும் நம்ம வந்து மாற்ற முடியாது, ஒரு டைம் மட்டும்தான் மாற்ற முடியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய டேட் ஆஃப் பர்த்து, நம்முடைய பேர். ஓகேங்களா? இப்போ டேட் ஆஃப் பர்த்து வந்து எப்படி இருந்தால் மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு டைம் தான் மாற்ற முடியும். எப்படி இருந்தால் மாற்றலாம்னா, ஒரு வேளை நீங்கள் கொடுத்துருக்க டேட் ஆஃப் பர்த்து தப்பாக இருந்துச்சு, இல்லை நீங்கள் கரெக்டாக தான் கொடுத்துருந்தீங்க, ஆனால் வந்து அந்த ஆதார் கார்டு வந்து பதிவு பண்ணும்போது மிஸ்டேக்காக ஆகிருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, பர்த் சர்டிஃபிகேட் வச்சு, இல்லை ஏதோ வேறு ஏதோ ப்ரூஃப் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரூஃப் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், டேட் ஆஃப் பர்த்து ஒரு டைம் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மறுபடியும் திருப்பி சேஞ்ச் பண்ண முடியாது. கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, நம்ம பேர் வந்து வேறு டாக்குமெண்ட்லலாம் என்ன நேம் இருக்குதோ, நமக்கு என்ன பேர் வச்சுருக்காங்களோ அந்த பேரை தான் கொடுக்கணும்.
உங்களுக்கு வச்சுருக்க பட்ட பேரை வச்சோ இல்லை ஒரு வேறு ஏதாவது பேர் கூப்பிட்ற பேரை வச்சோ நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்கள் இந்த ஆதார் கார்டு வந்து இப்போ வந்து சாதாரணமாக தெரியும். ஃப்யூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து இந்த ஆதார் கார்டை பேஸ் பண்ணி தான் எல்லாமே கேட்பாங்க, செய்வாங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் பேர் வந்து தப்பாக இருக்கும்போது அதுக்கப்புறம் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிக்கலாக போயிடும். ஏன்னா பேர் வந்து ஒரு டாக்குமெண்ட்டில் இந்த இப்போ ஆதார் கார்டில் வந்து ஒரு பேர் இப்படி இருக்குது, வேறு இதிலலாம் வந்து ப்ரூஃப்லாம் வேறு பேர் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இந்த 2 விஷயங்கள் மட்டும் ஒரு டைம் தான் நம்ம வந்து மாற்ற முடியும். அது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் மட்டும்தான். அதுக்கு மேலே வந்து மாற்றுறதுக்கு UIDAI வந்து அலோவ் பண்ணலை. ஸோ வந்து இது வந்து எப்படி வச்சு மாற்றிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம்தான் கொடுப்பாங்க. அந்த காலத்தில் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போவுமே வருஷத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சில காலங்கள் டைம் கொடுக்குறாங்க. அந்த டைம்குள்ளே நம்ம மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. ஒருவேளை மிஸ்டேக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கோங்க. பேர், அப்புறம் வந்து ஏஜ், டேட் ஆஃப் பர்த், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த தகவல் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.